வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு E P F O ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் பதினாறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அதிக ஓய்வூதியம் வழங்குவதற்கான ஆணைகளை வெளியிட்டது அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பிற்கு பிறகு ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் அதிக ஓய்வூதியத்திற்கு விண்ணப்பித்த உறுப்பினர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு இதுவரை பதினாறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ஓய்வூதியம் செலுத்துவதற்கான உத்தரவுகளை வழங்கியுள்ளது. ஓய்வூதிய நிதி அமைப்பு உயர் ஓய்வூதியத்திற்கான ரெண்டு புள்ளி ஆறு லட்சம் படிவங்களை நிராகரித்துள்ள நிலையில் ஆறு லட்சத்திற்கும் அதிகமான விண்ணப்பங்கள் மற்றும் கூற்று விருப்பங்களை சரிபார்ப்பதற்கு முதலாளிகள் மற்றும் ஊழியர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் இபிஎஃப்ஓவின் கள அலுவலகங்களில் இன்னும் பரிசீலனையில் உள்ளன. அதிக ஓய்வூதிய விருப்பத்தை வெளியிடுவதன் மொத்த நிதி தாக்கத்தை E P F O குறிப்பிடவில்லை என்றாலும் அதிக ஓய்வூதியத்தில் ஓய்வூதியம் பெற விரும்பித்த விண்ணப்பித்த சுமார் முப்பத்தெட்டாயிரம் பேரின் மாதிரி தரவு சுமார் ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பற்றாக்குறையை காட்டுகிறது. அதாவது தோராயமாக ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் நபர் மாதிரி புள்ளி விவரங்களின் அடிப்படையில் அதிக ஓய்வூதிய விருப்பத்தை தேர்ந்தெடுத்திருப்பதால் ஒரு உறுப்பினர் சராசரியாக ரூபாய் இருபத்தைந்து லட்சத்தை செலுத்த வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிந்தைய வழக்குகள் கூட்டுத் தேர்வில் ஐம்பது சதவீதத்திற்கும் குறைவான தொகையை தீர்த்து வைப்பதன் மூலம் சுமார் ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது கோடி ரூபாய் நிதியில் இருந்து குறைக்கப்படும் என்று ஆரம்ப மதிப்பீட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று பகிர்ந்து கொள்ள ஒரு குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சனிக்கிழமை நடைபெற்ற இபிஎஃப்ஓவின் மத்திய அறங்காவலர் குழுவின் இருநூத்தி முப்பத்தாறாவது கூட்டத்தில் உயர் ஓய்வூதிய திட்டத்தின் அமலாக்கத்தின் தற்போதைய நிலை குறித்து E P F O கூட்டு விருப்பங்களின் சரா சரா சரிபார்ப்புக்கான அனைத்து விண்ணப்பங்களும் செயலாக்கப்பட்ட பின்னரே உண்மையான பகுப்பாய்வை முடிக்க முடியும் என்று E P F O தெரிவித்துள்ளது. அதிக ஓய்வூதியத்திற்கான நிலுவையில் உள்ள விண்ணப்பங்கள் அதிக எண்ணிக்கையில் இருப்பதால் அனைத்து விண்ணப்பங்களையும் பரிசீலிக்க அடுத்த மூன்று மாத காலக்கெடுவை E P F O நோக்கமாக கொண்டுள்ளது. செயல்முறையை விரைவுபடுத்த ஓய்வு பெற்ற அதிகாரிகளை பணியில் ஈடுபடுத்துவது குறித்து E P F O பரிசீலித்து வருகிறது. விலக்கு அளிக்கப்பட்ட சில நிறுவனங்களில் ஓய்வூதிய நிதி மற்றும் வருங்கால வைப்பு நிதிக்கான பங்களிப்புகள் ஊதிய உச்ச வரம்பிற்குள் கட்டுப்படுத்தப்படும் என்று அறக்கட்டளை விதிகள் குறிப்பிட்டுள்ளன என்று E P F O தெரிவித்துள்ளது. தேவையான தகவலுடன் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் செயலாக்கப்பட்டு இபிஎஃப்ஓவால் வழங்கப்பட்ட கோரிக்கை கடிதங்கள் ஓய்வூதிய நிதிக்கு கூடுதல் நிலுவைத் தொகையை குறிக்கின்றன. இபிஎஸ்ஸின் கீழ் அதிக ஓய்வூதியத்திற்கு விண்ணப்பிப்பவர்கள் இபிஎஃப்ஓவால் பராமரிக்கப்படும் அவர்களது வருங்கால வைப்பு நிதி கணக்குகளில் நிலுவைத் தொகையை வைத்திருந்தால் ஒரு திசை திருப்பால் மட்டுமே தேவைப்படும். இபிஎஃப்ஓவுக்கு உரிய தொகை கிடைக்காத சந்தர்ப்பங்களில் அதை உறுப்பினர்கள் நேரடியாகவோ அல்லது முதலாளி மூலமாகவோ டெபாசிட் செய்ய வேண்டும். ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.